இன்னைக்கான அப்டேட்ஸ், சிவகார்த்திகேயனோட அடுத்த படம் ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலோடைய ப்ரொடக்ஷனில் ராஜ்குமார் பெரியசாமியோட டைரக்ஷனில் இந்த படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம இந்த படத்தை பற்றி நிறைய அப்டேட்ஸ் பேசியிருக்கோம். இப்போ என்ன அப்டேட் கிடச்சிருக்குன்னா, இந்த படத்துலேருந்து 90% ஆஃப் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. இன்னும் 10% ஆஃப் ஷூட்டிங் தான் பாக்கி இருக்குது. அது முடிஞ்சிருச்சுன்னா இந்த படம் டோட்டலாக முடிஞ்சிருச்சு. இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் இந்த படத்துலேருந்து ஒரு சின்ன கிளிம்ஸ் வீடியோவை சிவகார்த்திகேயனுடைய பிறந்தநாளை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்து சிவகார்த்திகேயனுடைய படமாக என்ன இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏஆர் முருகதாஸுடைய டைரக்ஷனில் சிவகார்த்திகேயன் நடிக்க போகிறாரு. இந்த படத்தோடைய ஹீரோயினா மிருணால் தாக்கூர் தான் இருக்க போகிறாங்க. இதுக்கு அடுத்தபடியான அப்டேட், சியான் விக்ரம் அவருடைய தங்கலானுடைய ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த ஒரு சித்தா மூவி டைரக்டர் அருண்குமார் கூட சேர்ந்து தான் ஒரு படம் பண்ண போறாரு. அந்த படத்தை பற்றின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருந்து அந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் ஜி.வி. பிரகாஷ். இந்த படத்துலேருந்து எக்ஸ்க்ளூசிவாக என்ன அப்டேட் கிடச்சிருக்குன்னா, இந்த படத்தில் ஃபகத் ஃபாசில், எஸ்ஜே சூர்யா அண்ட் அவருடைய மகன் துருவ் விக்ரம் இவங்க 3 பேருமே மிக முக்கியமான கேரக்டரில் பண்ண போகிறாங்க. முக்கியமாக இவங்க 3 பேருக்குமே நெகட்டிவ் ஷேட்ஸ் இருக்க போகுது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் கூடிய சீக்கிரம் ஆரம்பிக்க போது எங்கே அப்படின்றது பார்த்தீங்கன்னா, திருத்தணி அண்ட் ஆந்திர பிரதேஷில் ஷூட்டிங் லொக்கேஷன்ஸ்லாம் பார்த்து முடிச்சுட்டாங்களாம். கூடிய சீக்கிரம் இந்த படத்துடைய ஷூட்டிங் அங்கே ஆரம்பிக்க போகுதுன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்து சியான் விக்ரம் என்ன படம் பண்ண போறாருன்னா, Mahaan Part-2 பண்ண போறாரு. ஏற்கனவே Mahaan Part-1 ஓடிடியில் ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே மக்களுடைய எதிர்பார்ப்புலாம் என்ன இருந்ததுன்னா, இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆயிருந்தா இன்னும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்கலாமே அப்படின்றத எல்லாரும் பேசியிருந்தாங்க. அந்த வகையில் இந்த பார்ட் 2 கண்டிப்பாக தேட்டரில் தான் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது அந்த டீம் மெம்பர்ஸ் பயங்கரமாக பிளான் பண்ணியிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் ரீசெண்ட் டைம்ஸில் சைரன் அப்படின்ற படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்க அந்த படத்தோட இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அடுத்து எஸ்டிஆர் கூட ஒரு படம் பண்ண போகிறேன். அந்த படம் என்னென்னா எஸ்டிஆருடைய 48வது திரைப்படம். இந்த படத்தோடைய ஹீரோயினா மிருணால் தாக்கூர் தான் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. பட் இன்னொரு ஒரு ஹீரோயினா கீர்த்தி சுரேஷ் நடிக்கிறாங்கன்றத அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் கங்குவா. இந்த படத்தை பற்றியும் நம்ம நிறைய அப்டேட்ஸ் பேசியிருக்கோம். மிக முக்கியமாக இந்த படத்தில் சூர்யா அவர்கள் 2 கேரக்டர் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் ஒரு டாக்ஸ் இதுக்கு முன்னாடி இருந்தது. ஆனால் இப்போ நம்ம கேள்விப்படுறது என்னன்னா, இந்த படத்தில் சூர்யா அவர்கள் கிட்டத்தட்ட 6 கேரக்டர் பண்ணியிருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டை இந்த ஒரு அப்டேட் கிரியேட் பண்ணியிருக்குன்னா அது டவுட்டே இல்லை. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் தலைவர் 171. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுக்கு அந்த கேரக்டர் டீஏஜிங் பண்ணுற மாதிரியான ஒரு போர்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இந்த ப்ராஜெக்டோடைய ஷூட்டிங்கிறது ஏப்ரல் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் ராமாயணா. இந்த ப்ராஜெக்டை பற்றியும் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ராமாயணா அப்படின்ற ப்ராஜெக்ட் பண்ண போகிறாங்க. நிதிஷ் திவாரி தான் இந்த படத்தோடைய டேரக்டராக இருக்க போகிறாரு. இந்த படத்தோடைய ஹீரோயினா ரம்பீர் நடிக்கிறாரு. இந்த படத்தோடைய ஹீரோயினா சாய் பல்லவி நடிக்கிறாங்க. இந்த படத்தோடைய வில்லனா யஷ் நடிக்கிறாரு.
இந்த படத்தில் சூர்பனகை அப்படின்ற கேரக்டர் இருக்குது. அந்த கேரக்டரை இப்போ ரகுல் பிரீத் சிங் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு ஷெடியூலாக ஷூட்டிங் மும்பையில் நடக்கும் போது அந்த ஃபஸ்ட்டு ஷெடியூலில் நம்மளுடைய ரன்பீர் அண்ட் சாய் பல்லவி ரெண்டு பேருக்கான போர்ஷன்ஸும் ஷூட் பண்ண போகிறாங்களாம். மிக முக்கியமாக வார் சீக்வன்ஸ் ஷூட் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அந்த வார் சீக்வன்ஸில் கண்டிப்பாக யாஷ் இருக்க போகிறார் அப்படின்ற டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், ஆகாஷ் முரளி, நம்ம முரளி அவர்களுடைய பையன், அவர் ஒரு சூப்பரான படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்துடைய டைரக்டர் யாருன்னா இதுக்கு முன்னாடி ஆரம்பம் போன்ற அட்டகாசமான படங்களை கொடுத்த விஷ்ணுவர்தன், அவருடைய டைரக்ஷன் தான் இந்த படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த படம் முழுக்க முழுக்க லவ் படம். அப்படி இருக்கும்போது இந்த படத்தில் ஹீரோயினாக யார் நடிக்கிறாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ரீசெண்ட் டைம்ஸில் மாவீரன் படத்தில் நடிச்சிருந்தாங்க தெரியுங்களா, அதித்தி சங்கர், அவங்க தான் இந்த படத்துடைய ஹீரோயினாக நடிக்கிறாங்க. இன்னும் மெயினான பாயிண்ட் என்னன்னா, இந்த படத்துடைய ஷூட்டிங் லொக்கேஷன்றது பயங்கரமாக இருக்குது. போர்ச்சுகல் அண்ட் ஸ்பெயினில் தான் இந்த படத்துடைய மெயின் லொக்கேஷன்ஸாக ஷூட் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் சென்னை அண்ட் பெங்களூர். இந்த படம் விஷுவலாகவே பயங்கர ட்ரீட்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆடியன்ஸுக்கு இது ஒரு புது ட்ரீட்மெண்ட்டாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக விஷ்ணுவர்தன் புல் அப்படின்ற படம் தான் பண்ணுறாரு. இந்த படம் சல்மான் கான் தான் ஹீரோவாக பண்ணுறாரு, த்ரிஷா தான் ஹீரோயினாக பண்ணுறாங்கன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை அப்படின்னா நம்மளுடைய தினமலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க.